Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புது ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட பேர் வந்து SBI quality fund அப்படிங்கிற ஒரு நியூ ஃபண்ட் ஆஃபர் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. நியூ ஃபண்ட் ஆஃபரில் எப்பயுமே ஃபண்ட் ரிலீஸ் பண்ணால் வந்து அதோட விலை வந்து 10 ரூபா முகமதிப்பில் தான் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு வந்து இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. பட் அதே நேரத்தில் இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனா வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணலாமா வேணாமாங்கிறத ஓனாக தீர்மானிச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஜனவரி 28லேருந்து பிப்ரவரி 11 வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். இந்த காலகட்டங்களை நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டில் வந்து ரெகுலர் பிளான் இருக்குது, டைரக்ட் பிளான் இருக்குது. ஆல்வேஸ் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணணும்னு லம்சம் வழியாக நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் 5000 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். அடிஷ்னல் பர்ச்சேஸாக நீங்கள் 1000 ரூபாய்க்கு முதலீடு பண்ணலாம். அடுத்தது இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty 200 total return index அப்படிங்கிறது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty 200 quality 30 total return index அப்படிங்கிறது. அதாவது நிஃப்டியில் இருக்கிற நிஃப்டி 200 அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதில் குவாலிட்டியாக இருக்கிற ஒரு 30 ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து எக்ஸிட் லோடு வந்து 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் வித்துட்டு வெளியேறீங்கன்னா 1% வந்து நீங்கள் எக்ஸிட் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஃபண்டை நீங்கள் வித்துட்டு வெளியேறீங்கன்னா எந்த எக்ஸிட் சார்ஜஸும் கிடையாது. இந்த ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதாவது போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 ஸ்டாக் வந்து ஃபில்டர் பண்ணுறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அதாவது இப்போ எந்த ஸ்டாக் வந்து பெரிய அளவில் நல்லபடியாக வளர்ந்துட்டு இருக்கோ அப்படிப்பட்ட ஸ்டாக் வந்து தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது இந்த நிறுவனங்களில் வந்து கடன் எதில் வந்து குறைவாக இருக்கோ அப்படிப்பட்ட நிறுவனங்களாக தேர்ந்தெடுப்பாங்க. தேர்டாக பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் வந்து ஏர்னிங் க்ரோத் எப்படி அதிகமாக இருக்கோ அப்படிப்பட்ட நிறுவனங்களாக தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்தது ஹை மார்க்கெட் ஷேர், அதாவது மார்க்கெட்டில் வந்து நல்ல ஹை மார்க்கெட் ஷேர் இருக்கிற நிறுவனங்களை பார்த்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்ஃபோலியோ வந்து அனாலிசிஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் வந்து இவங்க ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து அவங்க போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ஒரு வெல் டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது நிஃப்டி 50க்கும் நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸுக்கும் வந்து கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க. 2005லேருந்து 2025 வரைக்கும் அது எப்படியெல்லாம் குரோத் ஆயிருந்துச்சு அப்படிங்கிறத இங்கே கிராஃபில் காமிச்சிருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலரில் நீங்கள் பார்க்குறது நிஃப்டி 50, அதுக்கப்புறம் டார்க் ப்ளூவில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸ் அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேகர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 14.40% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அது பார்க்குறப்ப வந்து நமக்கு 16% வந்து மல்டிப்ளை ஆன மாதிரி தெரியுது. அதே நேரத்தில் இந்த நிஃப்டி 200 அதே நேரத்தில் இந்த நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா அது 30 டைம் வந்து மல்டிப்ளை ஆயிருக்கு. கேகரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 17.91% ஆயிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இது நிஃப்டி 50யை பீட் பண்ணி வருமானம் கொடுத்ததா வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்போஸ் நீங்கள் ஏப்ரல் 2005ல் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து நீங்கள் நிஃப்டி 50யில் போட்டுறீங்கன்னா அது வந்து 16 லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் இந்த ஃபண்டில், அதாவது இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய அந்த Nifty 200 quality 30 index total return இண்டெக்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா அதோட வளர்ச்சி, அந்த 1 லட்ச ரூபாயோட வளர்ச்சி வந்து 2005லேருந்து 2025 வரைக்கும் நம்ம எடுத்து பார்க்குறப்ப 17,96,000 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நிஃப்டி 50யை விட வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1.5 லேக்ஸ் வந்து அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத மீன் பண்ணி இதில் எடுத்து காமிச்சிருக்காங்க. அடுத்தது இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது 4 இண்டெக்ஸ் வந்து இதில் கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க. அதில் என்னென்ன காட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 100ஐயும், அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி மிட் கேப் 150, அதுக்கப்புறம் நிஃப்டி ஸ்மால் கேப் 250, அதுக்கப்புறம் நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நிஃப்டி 100ங்கிறது வந்து ஆரஞ்சு கலர்லையும், நிஃப்டி ஸ்மால் கேப் 250ங்கிறது எல்லோ கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி மிட் கேப் 150ங்கிறது வந்து லைட் ப்ளூ கலர்லையும், அந்த நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸ் வந்து டார்க் ப்ளூ கலர்லையும் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப 2006லேருந்து 2024 வரைக்கும் அவங்க கம்பேர் பண்ணி காமிச்சிருக்க அந்த ஷீட்டில் வந்து இந்த ஃபண்டை முதலீடு பண்ணக்கூடிய அந்த இண்டெக்ஸுங்கிறது நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து ஃபினான்ஷியல் ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து மூன்று விதமான கம்பேரிசன் இதில் காமிச்சிருக்காங்க. இதில் வந்து நிஃப்டி 50 வந்து ப்ளூ கலர்லையும், நிஃப்டி 200 வந்து ஆரஞ்சு கலர்லையும், அப்புறம் இந்த ஃபண்டு முதலீடு பண்ணக்கூடிய நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸுங்கிறது வந்து லைட் ப்ளூ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைக்கிளில் வந்து இந்த ஃபண்டெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிச்சு, எந்த அளவு வந்து விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு கம்பேர் பண்ணி காமிச்சிருக்காங்க. குளோபல் ஃபைனான்ஸ் கிரைசிஸ் நடந்தப்போ வந்து எல்லா ஃபண்டுகளும் பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. அதில் வந்து நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 58% வந்து சரிஞ்சிருந்துச்சு. அதே நேரத்தில் நிஃப்டி 200 இண்டெக்ஸுங்கிறது வந்து 62% சரிஞ்சிருந்துச்சு. அதே நேரத்தில் நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸுங்கிறது வந்து 53% வந்து சரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து அதோட சரிவு குறைவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது டேப்பர் டென்ட்ரம் கிரைசிஸில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த குவாலிட்டி இண்டெக்ஸுங்கிறது வந்து பாசிட்டிவாக 2.7% வந்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு. அதே நேரத்தில் மற்ற ரெண்டு இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த அதற்கு அடுத்தது பிரெக்சிட் அந்த எக்ஸிட் டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து 11% வந்து ஃபாலோ ஆயிருந்துச்சு. நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 18% ஃபாலோ ஆயிருக்கு. நிஃப்டி 200 வந்து கிட்டத்தட்ட 18% வந்து ஃபாலோ ஆயிருக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது கோவிட்-19 வந்து பெரிய அளவில் பங்கு சந்தை சரிஞ்சிச்சு. அந்த சரிவில் வந்து நிஃப்டி 50 வந்து 37% சரிஞ்சிச்சு. நிஃப்டி 200 வந்து 37%. இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28.2% தான் சரிஞ்சிருக்கு. அதாவது மற்ற இண்டெக்ஸில் கம்பேர் பண்ணுறப்ப இதோட சரிவு குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணி எடுத்து காட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோவர் ட்ரா டவுன் உள்ள ஃபண்டாக இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கிரீனில் நீங்கள் பார்க்குறது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், அதாவது இந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணால் எந்த அளவு வந்து ரிஸ்க் அதிகமாக உள்ளது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி 200 குவாலிட்டி 30 இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18% ஆயிருக்கு. அடுத்தது NSE 500 பார்த்தீங்கன்னா அதோட அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது 20% ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நிஃப்டி 200 வேல்யூ இண்டெக்ஸுங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்க்குறப்ப வந்து இதோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது குறைவாக இருக்குன்னு மீன் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வந்து இது வந்து கொஞ்சம் வாலட்டாலிட்டிங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஹை ப்ராபபிலிட்டி உள்ள ஒரு குவாலிட்டியான நிறுவனங்களை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து கூகுள் எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா குமின்ஸை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது வால்மார்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஏர்டெல்லை கம்பேர் பண்ணுறாங்க. அடுத்தது நெட்ஃப்ளிக்ஸை வந்து MCXோடையும், அதுக்கப்புறம் வந்து கொக்கோ கோலா வந்து ஏஷியன் பெயிண்ட், இப்படிப்பட்ட நிறுவனங்கள், அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட், அப்புறம் TCS, இந்த நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும் வந்து எப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டியான பிஸ்னஸ் வச்சிருந்துச்சு. ஸோ அவங்களோட தேர்வு வந்து இப்படிப்பட்ட ஸ்டாக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபண்டு எப்படியெல்லாம் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தையில் வந்து 80 to 100% முதலீடு பண்ணுவதாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ரீட் REITங்கிற வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில் வந்து 0 to 20% முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது கடன் சார்ந்த திட்டங்களை வந்து 0 to 20%, INVIT அப்படிங்கிறதுல இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து 0 to 10% முதலீடு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களோட முதலீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100% வந்து ஈக்விட்டி இருக்கிறதுனால இதில் ரிஸ்க்குங்கிறது பெரிய அளவில் இருக்குது. ஸோ இதெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு இப்படிப்பட்ட திட்டங்கள் சரி வருமா அப்படிங்கிறதுனா நல்லா யோசனை பண்ணி முதலீடு பண்ணுங்கள். எப்போ ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் உங்களோட முதலீடு காலம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 7 இயர்ஸுக்கு குறைவு இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது அப்படிங்கிற நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு பார்த்த வீடியோவில் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் லான்ச் பண்ணியிருக்க எஸ்பிஐ குவாலிட்டி ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டு எப்படியெல்லாம் முதலீடு பண்ணுது, அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஃபண்டை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணி காட்டியிருந்தாங்க. அந்த இண்டெக்ஸோட வளர்ச்சியும் சரி அதோட வீழ்ச்சியும் சரி எப்படி இருந்துச்சு என்னங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு கம்பேர் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட அகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.